சிங்கப்பூர் முன்னாள் அமைச்சர் ஈஸ்வரனுக்கு 12 மாதம் சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. 1962ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்தவர் ஈஸ்வரன். சிறு வயதிலேயே சிங்கப்பூரில் குடியேறி 1997ஆம் ஆண்டு அந்த நாட்டு எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். 2006இல் லீ ஹைன் லூங்கின் அமைச்சரவையில் இடம்பெற்றார். பின்னர் வர்த்தக உறவுகளுக்கான அமைச்சராகவும் போக்குவரத்து துறை அமைச்சராகவும் பதவி வகித்து வந்த இவர் தொழிலதிபர்களிடம் இருந்து 4 லட்சம் மதிப்புள்ள சிங்கப்பூர் டாலர் பரிசு பொருட்களை பெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து தன்னுடைய அமைச்சர் பதவியை ஈஸ்வரன் ராஜினாமா செய்தார். இந்நிலையில் தன் மீதான 35 குற்றச்சாட்டுகளில் 5இல் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகள் விலக்கப்பட்ட நிலையில் பரிசு பொருட்களை பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் மட்டும் அவர் குற்றவாளி என்று நீதிமன்றம் உறுதி செய்தது. இதையடுத்து முன்னாள் அமைச்சர் ஈஸ்வரனுக்கு 12 மாதம் சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த 50 ஆண்டு காலத்தில் சிங்கப்பூரில் அமைச்சர் ஒருவருக்கு எதிராக இத்தகைய வழக்கு பதிவு செய்யப்படுவதும் தண்டிக்கப்படுவதும் இதுவே முதல் என்பது குறிப்பிடத்தக்கது.